ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம்.
ஆலயத்தில் காலை நீட்டி அமர்வது, சத்தமாக பேசுவது, அமர்ந்து உணவு உண்பது இது போன்ற நடவடிக்கைகள் சரியானதா?
பொதுவாக ஆலயம் அப்படிங்கிறது இறையருள் சக்தி எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு இடம். அதை வந்து பல்வேறு வகையாலும் வலியுறுத்துகிறார்கள். அந்த சாஸ்திரம் வலியுறுத்துறது. அதனால் ஆலயத்தில் வந்து உபதேசம் பண்ணும்போது உட்காந்து கேட்பா அப்படிங்கிறதெல்லாம், ஆனால் ஸ்ரத்தையாக இருக்கிறது அப்படிங்கிறது அங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் ஆலயத்தில் படுத்து உறங்கிறது, சிறுநீர் கழிப்பது, மலம் கழிப்பது, விசிராந்தியாக, அதாவது மரியாதை இல்லாத மாதிரி சாமி இருக்கிற திசையில், அந்த சன்னதி இருக்கிற திசையில் காலை நீட்டி கால் மேலே கால் போட்டுன்னு உட்காந்துக்கிறது, ஒரு உயர்வான அங்கே இருக்கக்கூடிய தேவதாஸ்தானத்தை விட உயர்வான இடத்துல சேர் போட்டு உட்கார்றது, இதெல்லாம் அந்த காலத்தில் அனுமதி இல்லாமல் இருந்தது. அது வந்து தெய்வீக பக்தியை சற்று குறைக்கும், வேற ஒன்றும் இல்லை. அது பார்க்குறவாளுக்கு ஒரு அவநம்பிக்கையை உண்டு பண்ணும். அந்த இடத்துல தெய்வம் உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிற அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உணர்வு தான் நமக்கு அந்த பலனை கொடுக்கும். நம்ம என்ன சொல்லுவோம்னா, கோயிலுக்கு போனால் நாம் நம்மளை தான் பார்க்கணும், நாம் அடுத்த வாழை பார்க்கக்கூடாது. அவா செஞ்சா இவா செஞ்சான்னு வெளி விஷயமே போகக்கூடாது. நம்ம தூய்மையாக உள்ளே போயிட்டு அதே மாதிரி அமர்ந்து தியானம் பண்ண சொல்லியிருக்கா. ஆனால் இந்த விசிராந்தியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கா. அது வந்து அடுத்தவர்களுக்கு பார்வைக்கு ஒரு அலட்சியத்தை நோக்கிறதுனால அவருடைய தெய்வீக பண்பை பெற்றுக்கொள்வதற்கு தடை செய்த பாவத்தை நமக்கு உண்டு பண்ணும், ஒரு அலட்சியத்தை. ரெண்டாவது, இந்த உணவு முதலியவை சாஸ்திரம் வந்து அன்ன கோயில்கள் பேரில் நிறைய அன்னதானம் வழங்கப்பட்டிருக்கு. சன்னியாசிக்கு அன்னதானம்லாம் பண்ண சொல்லியிருக்கா. அப்படி பண்ணுறதுங்கிறது கோயிலுடைய வழிபாட்டு பிரயோகமான இடங்களுக்கு புறம்பே தான் அதை சொல்லியிருக்கா. வழிபாட்டு இடங்கள் சாமி இருக்கிற இடத்துல சொல்லலை, வழிபாட்டு இடங்களை விட சற்று தள்ளிய இடங்கள் இருக்குது. அந்த மாதிரி இடங்களில் இந்த மாதிரி அன்னதானம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு.
எவ்வாறேனும் ஸ்தூலம் ந சூக்ஷ்ம மந்தராதுன்னு ஆகமம் சொல்கிறது. அதாவது கோயிலுடைய ஸ்தூல தேகம் அப்படின்னு பேர். நமக்கு வந்து மூணு தேகம் இருக்குது. ஸ்தூல தேகம், சூக்ஷ்ம தேகம், காரண தேகம்னு பேர். இப்போ ஸ்தூல தேகம்னா நீங்கள் பார்க்குற இந்த வடிவம். சூக்ஷ்ம தேகம் அப்படின்னா இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், இந்த பேசுகிறதுங்கிறது மிக சூக்ஷ்மமான விஷயம். உள்ளுக்குள்ளே என்னுடைய நாக்கு அசைகிறது, காற்று வெளியில் வர்றது, உங்கள் காதுக்கு அது வர்றது, அது சூக்ஷ்ம தேகம்னு பேர். காரண தேகம் ஆன்மா இருந்தால் தான் பேச போகிறோம், அது இல்லைன்னா நம்மளை பற்றி யாராவது பேசுவா, நாம் பேச முடியாது. அந்த மாதிரி சூக்ஷ்ம சூக்ஷ்ம தேகம், ஸ்தூல தேகம், அது மாதிரி இறைவனுக்கு கோயிலானது உடல் போல் கருதப்படுகிறது. இடை இறைவனுடைய உயிர் தான் மூலஸ்தானத்தில் இருக்கிறது, உடம்பு வந்து கோயில். அதனால் கோயிலாக கருதப்படுவதனால எவ்வாறாயினும் அந்த கோயிலுடைய சன்னதியையோ இல்லை அது அது பர அந்த அருளாற்றல் பரவி இருக்கிற இடம் வரைக்கும் நாம் அசுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறது சமஸ்த பாபத்துக்கும் காரணமாகிறது. அதே தூய்மையாக அதை வச்சுக்கிறது அப்படிங்கிறது சமஸ்த புண்ணியத்துக்கும் காரணமாக அமையிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளால் கோயில் எந்த விஷயத்துலையும் அசுத்தமாயிடக்கூடாது. இந்த மலை ஜலம் கழிக்கிறது, ஒரு அவசரத்தில் எச்ச துப்புறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேயே போட்டுட்டு வர்றது, அதனுடைய அந்த கலன்களை, அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஆலயத்தை அசுத்தம் பண்ணுற மாதிரி தானே ஆறுது. அது வந்து சுவாமியினுடைய ஸ்தூல தேகம்னு சொல்லியிருக்கிறதுனால சாமி மேலே அந்த எச்சல் படுற மாதிரி இருக்குது அவருடைய தேகம்ங்கிறதுனால. அதனால் அவ்வாறு கருதி நாம் மிகவும் தூய்மையானதாக நாம் செய்து கொள்ள, அந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் அவருடைய சரீரம். அந்த சரீரத்துக்கு உபாதி இல்லாமல் பரம ஆரோக்கியத்தை அது கொடுக்கும். நம்ம கோயில் ஆலயங்களை வந்து சுற்றி இருக்கக்கூடிய பகுதியை சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம்னா சரீர ஆரோக்கியத்தை கொடுக்கும்னு சொல்கிறா. அதனால் ஆலய பகுதிகளில் அசுத்தம் பண்ணுறதுங்கிறது வியாதியை கொடுக்கும். மலம் பண்ணுறது, துப்புறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணினால் அதே சமயத்தில் அதை அதை வந்து இல்லாமல் பாதுகாத்து அதை வந்து அப்படிலாம் பண்ணாதீங்கன்னு தடை பண்ணி அதுக்கு ஏதாவது ஒரு வசதி பண்ணி வச்சால் அது வந்து சரீர ஆரோக்கியத்தை தரும்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.